ஃபோட்டோஸை Madhampatty ரங்கராஜ் அவங்களோட இரண்டாவது மனைவி Joy Crizildaa தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக அவங்க ரெண்டு பேரும் எடுத்த ஃபோட்டோஸை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி, எனக்கும் Madhampatty ரங்கராஜுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நான் இப்போது 6 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Joy Crizildaa அப்படி சொன்னதுலேருந்து இந்த விஷயம்தான் சோஷியல் மீடியாவில் சர்ச்சையாக பேசப்பட்டு வருது. ஆனால் Madhampatty ரங்கராஜோட ஃபர்ஸ்ட் மனைவி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸ்ருதி ரங்கராஜ் அவங்க இன்ஸ்டாகிராம் பயோவில் நான் தான் Madhampatty ரங்கராஜோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதனால் பலரும் சோஷியல் மீடியாவில் Madhampatty ரங்கராஜ் ஃபஸ்ட்டு மனைவியை டிவோர்ஸ் பண்ணாமல் செகண்டாக ஒரு மேரேஜ் பண்ணிக்கிட்டாரா அப்படின்னு சொல்லி பலரும் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. இப்படி போயிட்டு இருந்த நிலையில் Madhampatty ரங்கராஜ் அவங்களோட ஃபஸ்ட்டு ஸ்ருதி ரங்கராஜோட கோயம்புத்தூரில் ஒரு ஈவெண்ட்டில் கலந்துட்டு இருந்தார். அந்த வீடியோஸுமே சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு தான் இருந்துச்சு. இந்த இஷ்யூஸ்க்கு அப்புறமா Madhampatty ரங்கராஜ் அவங்களோட காஸ்டியூம் டிசைனரே சேஞ்ச் பண்ணிட்டாரு. பல வருஷமாக Joy Crizildaa தான் அவங்களுக்கு காஸ்டியூம் டிசைனராக இருந்தாங்க. ஆனால் இப்போது மீனாட்சி அப்படின்றவங்க தான் காஸ்டியூம் டிசைனராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி Madhampatty ரங்கராஜோட செயல்களை சில விஷயம் சேஞ்சஸ் இருந்ததுனால ரெண்டு பேருக்கு இடையில ஏதாவது பிரச்சனையா, ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்களா அப்படின்னு கேள்விகளை கேட்டுட்டு வராங்க. Madhampatty ரங்கராஜ் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கூட கோயம்புத்தூர் ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா Joy Crizildaa social மீடியாவில் அதுக்கப்புறமா கன்சீவாக இருக்கிறத பற்றியும் நிறைய ஷேர் பண்ணிட்டு வராங்க. இப்படி இருக்க நிலையில் Joy Crizildaa பார்த்திங்கன்னா நிறைய ஃபோட்டோஸையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த ஃபோட்டோஸ் தான் பயங்கரமாக வைரல் ஆகிட்டுருக்கு. Madhampatty ரங்கராஜ் Joy Crizildaவை அவாய்ட் பண்ணுற மாதிரி நடந்துட்டுருக்காரு. அதனால தான் அவங்க சோஷியல் மீடியாவில் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பலரும் பேசிட்டு வராங்க. நான் இந்த சர்ச்சைகள் நடந்ததுலேருந்தே Madhampatty ரங்கராஜ் சைட்லேருந்து எந்த ஒரு விளக்கமும் கொடுக்காம தான் இருக்காரு. ஸோ Madhampatty ரங்கராஜ் ஏதாவது விளக்கங்கள் கொடுப்பாரா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் சினிமா பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Cine Talks Dairyயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.